எனக்கு அடைக்கலத்தை கொடுத்தவங்கம்மா நீங்க.
பெண் பாவம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்கம்மா. நான் பெண்ணா பிறந்திருந்தோம், பெரும் பாவத்தை செய்த பாவி அம்மா.
எனக்கு ஒன்று புரியவில்லையே
ஓடி விளையாடக்கூடிய கன்றை பசுவிடமிருந்து பிரித்த பாவி நான் தான்மா.
அம்மா. என்னென்னோ பேசுகிறாய், ஒன்று விளங்கவில்லையே அம்மா.
அம்மா, ஆலயத்திருந்த குழந்தை உன் பிள்ளைய நான் தான் எடுத்தேன்.
என்ன என் பிள்ளையா? ஐயா எங்கம்மா என் பிள்ளை? என் பிள்ளை, என் பிள்ளை எங்கம்மா? என் பிள்ளைய நான் பார்க்கணும்மா. நான் உயிர் வாழ்வது என் மகனுக்காக தானம்மா. அம்மா தாயே, இதை பார்க்கலாமா? உன்னை கையெடுத்து கும்பிடுகிறேன், வெக்கால கொடுத்து கேட்கிறேன்மா. அம்மா, என் பிள்ளை எங்கம்மா?
ஏந்திரிங்கம்மா, ஏந்திரிங்கம்மா, அழாதீங்க அம்மா.
என் பிள்ளை எங்கம்மா? அம்மா,
என்னை பார்த்து அம்மா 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 என்று 1000 முறை அழைக்கிறானே, அவன் என் பிள்ளை இல்லை அம்மா. அவன் தான் ஆழத்தில் இருந்த பிள்ளை. என் மகன் அறிவழகன் தான் அம்மா உன்னுடைய பிள்ளை.
என் மகனா?
ஆமா ஆமா.
என் மகனா? மகனே!
அம்மா,
அட நான் பெற்ற மகனே, என் செல்வமே, நான் என்னடா பாவம்
நான் என்ன பாவத்தமா பண்ண உங்களுக்கு? என்ன எதுக்காம பெத்துக்கணும்? பெத்தது மட்டும் இல்லாம எதுக்குமா கோயில் முன்னாடி என்ன போட்டுட்டு போனேன்? சொல்லுமா, எதுக்காகம்மா என்ன பெத்த?
ராஜா, என் செல்வமே, நான் பாவிடா. உன்னை பெற்ற தாய் நான் பாவிடா. உன்னை பெற்று வளர்க்க முடியாத பாவிடா. பெற்ற பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுக்காத நான் பாவிடா.
எப்போது
என்ன மன்னிச்சுக்கடா மகனே.
உங்களை எப்போது முதல் முறையில் காட்டில் பார்த்தேனோ அப்போதே உங்கள் மீது ஒரு பாசம் வந்துச்சுமா. அது இப்பதாம்மா புரியுது தாய் பாசம்.
உங்க அம்மா வந்துட்டு நீ அழாதடா. தாயி, இனிமேல் என் வாழ்க்கையில பெற்றெடுத்த பிள்ளையை பார்க்க முடியாதா என்று ஏங்கிய காலங்கள் எத்தனை எத்தனை அம்மா.
நாத்தனார படுத்துக்கிறேன் மனுஷன் போட்டு ஒன்று பத்தா குடுக்குறன்னு வச்சுன்னு பார்க்கலான்னு பார்க்குறேன்.
பார்த்திருக்கிறோம். அது போதும் அம்மா. என் மகனை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாயே தாய், எனக்கு அது போதும் அம்மா, எனக்கு அது போதும் தாயே. அம்மா இதை பாரம்மா, இனி நானும் என் மகனும் எங்கேயாவது சென்று பிடித்துக் கொள்கிறோம்.
ஐயோ ஐயோ மகனே, ஐயோ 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 ஐயோ
வாடா போவோம்.
நீ ஏன் உங்க அம்மா ஐயோ வச்சுக்கிற? அவங்க தானே இருக்கிறாங்க.
மகனே,
அது உங்க அம்மா சார் லாரி வேற வந்துட்டாரு.
வளர்த்த வயிறு பத்தி எரியுதடா. பெத்த தாயை பார்த்ததும் என்ன மறந்துட்டியடா. நான் என்னடா அவனுக்கு பாவத்தை செஞ்சேன்?
உன் தாயை பார்த்துட்டு என்ன மறந்துட்டு உன் தாயோட போறீ. அப்பா அம்மா, உங்க காலில் வேணாலும் வேற தாய், அவன் உன் பிள்ளைதான், நான் இல்லைன்னு சொல்லல. அம்மா, நான் தன்னந்தனிமே என்ன தனியாக்கிட்டு போறீங்களம்மா. என் பிள்ளைய என்கிட்ட விட்டுடுமா. இப்ப வளர்த்தவளம்மா,
நான் 10 மாதம் சுமந்து அம்மா.
அவனை ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் நாளொரு மேனி பொழுது வண்ணமாக வளர்த்தவளம்மா.
அம்மா இத பாருங்கள் தாயே, பெற்றவளுக்கு தான் பிள்ளையினுடைய அருமை என்னவென்று தெரியும் தாயே.
அம்மா
அவனை 10 மாதம் சுமக்கின்ற பொழுது, அவனை பெற்றெடுக்கின்ற பொழுது 2 திக்களாக அங்கமெல்லாம் வந்து படாத துன்பத்தை பட்டு அடையாத துன்பத்தை அடைந்து நான் பெற்ற மகன் எனக்குத்தானே தாயே சொந்தமாகும்.
அம்மா, பெத்தவள் நீயா இருந்தாலும் பெற்றவளுக்கு தான் தெரியும் பிள்ளையோட பெருமை என்று உரைக்கிறாயே. பெற்றவளுக்கு தெரியாதம்மா. பெத்தெடுத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் பெரியது என்று உரைப்பார்கள். வளர்க்கிறவளுக்கு தாமா தெரியும் பிள்ளை எந்த நேரத்துல தூங்குவான், என்ன சாப்பிடுவான், அவனுக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்னு பெற்றவளை விட வளர்க்கிறவங்களுக்கு தாமா தெரியும்.
அம்மா நீ ஆயிரம் தான் வளர்த்து இருந்தாலும் என் அங்கத்தில் பூத்த மலர் அம்மா. அம்மா தாயே,
அம்மா, என் அங்கத்துல பூக்காத மலரம்மா அது.
இத பாருங்கள் அம்மா, நீங்க என்னதான் உரைத்தாலும் சரி, என் மகன் எனக்கு தான் சொந்தம். வாடா மகனை போவோம், வாடா.
அம்மா, இத பாருங்க, இந்த நாள் வரை நான் இந்த உண்மையை சொன்னது கிடையாது. ஏனென்றால் மகன் கஷ்டப்படுவான், மகனுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது என்று இத்தனை நாட்களாக என் மனதை கல்லாக்கி கொண்டு நான் பிடிவாதத்தோடு இருந்தேன் அம்மா. எப்பொழுது என் பிள்ளையை நீ என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறீங்களோ, உண்மையை சொல்றம்மா, உன் மகனுக்காக 10 மாதம் மட்டும்தான் நீ உன் வயிற்றில் சுமந்திருப்பாய். ஆனால் அவனுக்காக என் வாழ்க்கையிலே நான் தியாகம் செய்தேன்.
என்ன
நான் வாழ்ந்து கெட்ட பாவியாக நிற்கிறேன்.
வாழ்ந்து கெட்ட பாவியா?
ஆமாம்மா,
இதை பாருங்கள் தாயே, என் மகனுக்காக உன் வாழ்க்கையை தியாகம் செய்தாய் என்று உரைக்கின்றாயே. நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்? நான் பெற்றெடுத்த பிள்ளைக்காக உன் வாழ்க்கையை நீ எதற்காக அர்ப்பணிக்க வேண்டும்? யாரும் நீங்க?
அதுதான் தெரியவில்லை அம்மா எனக்கு. அப்படியெல்லாம் தியாகம் செய்துதான் இப்பொழுது நான் தன்னந்தனிமையில் யாரும் இல்லாத பாவியாக நிற்கிறேன். அம்மா, நான் யார் தெரியுமா? உன்னை போல அனாதை கிடையாது. நான் குணபுரி நாட்டு இளவரசி, இதே நாட்டு இளவரசி. இப்படி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிறேன் எதற்காக தெரியுமா?
ஏன் எதற்காக?
உன்னுடைய மகனுக்காக.
என் மகனுக்காகவா?
ஆமா, கனகபுரி நாட்டு இளவரசர் கதிரவன் என் தாய் மாமா.
என்ன என்னுடைய காதலன் உனது தாய் மாமனா?
ஆமா, அவருக்கும் எனக்கும் பரிசு போட்டார்கள்.
பிறகு என்ன நடந்தது?
திருமணம் நடக்கு
நான் இறந்து விட்டேன் என்று நினைத்து விட்டாரா என் காதலன்?
எனக்கு தெரியாதம்மா.
ஆண்டவா
அவர் உங்களை காதலித்தது கூட எனக்கு தெரியாது.
இறைவா,
தாய் மாமன் தானே, நாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று மனக்கோலத்தோடு பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீடு நாடி வந்து வருகின்ற வழியில் அம்மன் ஆலயம் சென்று அப்பொழுதுதான் அம்மா உன்னுடைய மகனை நான் பார்த்தேன். அழுது கொண்டிருந்தான். மனம் கேட்கவில்லை. வாரி அணைத்தேன். அழுகை நிறுத்திவிட்டு என்னை பார்த்து சிரித்தான்.
இந்த பிள்ளையை விடக்கூடாது என்று குழந்தை நானே எடுத்துட்டு போனோமா திருமண மேடைக்கு. ஊரறியே உலகம் அறியே அம்மி மிதித்து அருந்ததி சாட்சியாக வைத்து மாங்கல்யம் சூடக்கூடிய வேளையில் மகன் அழுதான். இந்த பாவினால் திருமணம் கூட செய்து கொள்ளாமல் குழந்தை தன்னை தனிமையில் அழுகிறானே, யாரும் இல்லாத பிள்ளையாச்சு அப்படின்னு அந்த இடத்துல குழந்தை அழுற போது அம்மா நான் அவனுக்கு தாயா நின்னம்மா, நான் தாயா நின்று குழந்தை அழுகை நிறுத்தினேன். அவன் தாய் பாசத்தை நான் தீர்த்தம்மா. யாருடைய பிள்ளை என்று கேட்க நான் விளையாட்டுத்தனமாக என் பிள்ளை என்றுதான் உரைத்தேன். அதற்காக யாரோ ஒருவனுக்கு பிள்ளையை பெற்றுவிட்டு அந்த பிள்ளைக்கு நான் தந்தையாக வேண்டுமா என்று என்னை கேவலமாக பேசினார்கள். என்னை 300 நாள் சுமந்து தொங்கிய வயதறியே கூட என்று தானத்துங்க என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய் வேண்டாம் என்று வைத்தார்கள். என் தந்தை வேண்டாம் என்றார். அத்தனையும் தாங்கிக் கொண்டு உன் மகனுக்காக இந்த நாள் வரை நான் வாழ்ந்து வருகிறேன். மகன் எப்பொழுது வருவான் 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 என்று பணி மீது வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன் அம்மா. நான் இப்பொழுது சொல்லம்மா, பெற்றவளா இல்ல வளர்த்த ஓசத்தியம்மா? அம்மா, இத்தனை கஷ்டங்கள் நான் பட்டிருக்கிறேன் எதற்காக? அவன் அனாதை ஆகக்கூடாது, தாய் இல்லாத பிள்ளைன்னு தலை மீது தட்டக்கூடாது, தந்தை இல்லாத பிள்ளை என்று ஏளனமாக பேசக்கூடாதுன்னு தாய்க்கு தாயா தந்தைக்கு தந்தையா என் வாழ்க்கையே தியாகம் செய்து அவனுக்காக வாழ்ந்துட்டு வரேன் அம்மா. அம்மா, என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறிய முறையா மகனே ராஜா.
இருந்தாலும் உங்க அம்மா தாய் தாய்.